இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு கத்திரிக்காய் வறுவல் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ரொம்ப டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். வாங்க இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஆறு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கோம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பொரிஞ்சதும் ஒரு பச்சை மிளகாவை தட்டி வச்சிருக்கிறத சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாம். ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறத சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. இது கொஞ்சம் கண்ணாடி பதம் வதங்கும் பொழுது ஒரு தக்காளி பழத்தை நறுக்குனதை சேர்த்துடலாம். சேர்த்து இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா இதை கலந்துடலாம். நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்கிற கால் கிலோ கத்திரிக்காவை இதில் சேர்த்துடலாம். கத்திரிக்காவை நல்லா வதக்கிடுங்க. கத்திரிக்காய் இந்த அளவுக்கு வதங்கினதும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்துருங்க. கத்திரிக்காய் வேகிறதுக்காக ஒன்றரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்து நல்லா இதை கலந்துடலாம். இப்போ கத்திரிக்காய் கொதி வர ஆரம்பித்ததும் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கத்திரிக்காய் நல்லா கொதித்து மசாலா வாசனை போகும் பொழுது நம்ம ஒரு சின்ன வெள்ளை துண்டை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா இதை கலந்துருங்க. இந்த கத்திரிக்காய் வறுவல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக ஒன்றரை ஸ்பூன் போல் வறுத்த வேர்க்கடலையே தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலை பொடியை நம்ம கத்திரிக்காயில் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. இது கூடவே ரெண்டு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா இதை கலந்துட்டு சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெய் கொஞ்சம் பிரிய ஆரம்பிச்சிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான கத்திரிக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த கத்திரிக்காய் வறுவலை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம்னு நல்லாயிருக்கும். வெறும் சாதத்தில் இந்த கத்திரிக்காய் வறுவலை கலந்து சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காய் வறுவலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.